ஆனால் 2031ல நாங்களே பகிர்ந்து கொடுப்போம். ஒருவேளை எங்க தலைமையில் கூட ஒரு வேலையில் அதை நோக்கி தான் நாங்கள் இப்போ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே.
எங்க தலைமையில நாங்க ஒரு கூட்டணியை உருவாக்கி நாங்க பகிர்ந்தளிப்போம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு விஜய்லாம் அரசியல் வருவாரான்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம். ம்.
திடீர்னு இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்பயே வந்து உங்களுக்கு 4 முனை போட்டியாக மாறுகிறது.
ம்.
அப்ப 2031ல இன்னும் அரசியல் மாறும். அதிகமான ஆட்கள் போட்டி போடும் பொழுது அது விடுதலை சிறுத்தைகளுக்கு வலிமையாக இருக்கும். அப்ப அந்த காலகட்டத்தில் நாங்க போய் இப்ப கேட்கிறோம் பாருங்க, எங்களுக்கு வந்து கூட்டணியில ஆட்சியில கொடுங்க, பங்கு கொடுங்க கேட்கிறோம்.
ம்.
இப்ப நாங்களே பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரலாம், வரும்.
ம்.
அதற்கான வேலைகளை தான் எங்க தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு அத்தாட்சியாகத்தான் 234 தொகுதிகளுக்கு நாங்கள் வந்து இப்போ வந்து மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறோம்.
ம். ம்.
அது எந்த கட்சியிலுமே இல்லை.
ம். ஓகே.
ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் 2-3 நாள் அறிவிச்சிருவார்.
ம்.
அப்போ அதில் வந்து நாங்கள் நிறைய ஜனநாயக சக்திகளுக்கு கொடுக்குறோம், தலித் அல்லாத மக்களுக்கு கொடுக்குறோம், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறோம், இளைஞர்களுக்கு கொடுக்குறோம், பெண்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் செயல்படுறோம்.
ம்.